Hello friends, welcome back to my channel. அழைப்பு வந்து விட்டது. அதனால் எங்கே இட்டுன்னு போகிறாங்கன்னு தெரில. போய் கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஏசிலாம் போட்டு வைப்போம். இந்த வீட்டு வேலைக்கும் கம்பெனி வேலைக்கும் அதான் டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா எப்போ வேலை வரும்னே தெரியாது. கம்பெனி வேலையாக இருந்தால் கரெக்டாக எட்டு மணி நேரம்னா எட்டு மணி நேரம் தான் வேலை, அதுக்கப்புறம் உனக்கு வேலை வராது. அதே வீட்டு வேலையாக இருந்தால் எந்த டைமில் ஃபோன் வரும், எப்போ ஃபோன் வரணும்னு தெரியாது. கார் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இட்டுன்னு போகிறாங்கன்னு தெரில, போயிட்டு வருவோம்.
போய் விட்டாச்சு. என்னை வீட்டுக்கு போனிட்டாங்க. சரி, போகிற வழியில் இங்கே ஒரு மாலு ரொம்ப வருஷமாக கட்டின்னு இருக்காங்க. அதாவது நான் குவைத்துக்கு வந்ததுலேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன், இது கட்டினே தான் இருக்கிறாங்க. பணம் இருக்கிற இவங்களே இதை கட்ட ரெண்டு வருஷம் ஆகுதுன்னா நம்மள மாரி இல்லாதவங்களாம் எப்போ வீடு வாசல் கட்டுறது, எப்போ முன்னுக்கு வர்றது? இந்த காலத்தில் நடக்காது போல் தெரியுது. உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாலு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த புழுதி காற்று அடிச்சு எல்லாம் எப்படி இருக்குது. இதெல்லாம் தான் இப்போ கழுவ போகிறோம்.
இந்த காஞ்சி போன புல்லு கூட தண்ணி விடணும். ஏன்னா அது ஃபுல்லும் ரொம்ப தூசியாக இருக்குது, கழுவியே ரொம்ப நாள் ஆகுது. ஓஸ்லாம் கனெக்ஷன் பண்ணுவோம். இது வேறு அடிக்கடி வேறு பிடிக்கும், இதையும் வேறு பார்க்கணும். ஒரே ஆள் இருக்கிறதால அந்தாண்டி இந்தாண்டி ஓடி ஓடி வந்து செம கடுப்பு அடிக்குது. இந்த ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க பாரு, கஷ்டப்படுறவன் தான் இன்னும் கஷ்டப்பட்டுன்னு இருப்பான் அப்படின்னு. அது உண்மை தான் போல் தெரியுது. ஏன்னா சில விஷயங்கள்லாம் அனுபவிக்கும் போது தான் தெரியுது, நீ கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுன்னு தான்டா இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா வேலையும் அதிகமாக செய்கிறோம், இவ்வளோ இருக்கிறோம். இதுக்கே ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்கோன்னா கொஞ்சம் அனுசரித்து தான் செய்யணும். ஏன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு டிரைவர் ஒரே வீட்டில் இருக்காங்கன்னா ரூமெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் க்ளீன் பண்ணணும். ஆனால் என் நிலமை பார்த்துங்களா, எப்பவுமே நான் ஒண்டியாக தான் க்ளீன் பண்ணுறேன். அது என்னை பார்த்தாலே அவங்களுக்கெல்லாம் தோணுமா என்னான்னு தெரியல. பார்த்துங்களா, நம்ம ஊரில் பச்சை புல்லு கூட இதுமாரி தண்ணி விட மாட்டாங்க. காஞ்சி போன புல்லுக்கு இது முளையும் போகிறது கிடையாது. சும்மா ஒரு அழகுக்கு பசங்க விளையாடுறதுக்கு சாப்பிட்றதுக்கு அதுமாரி வச்சுருக்காங்க. ஆனால் இதில் எவ்வளோ தண்ணி விட்டு எப்படி கழுவுறதா இருக்குது பாருங்கள். எல்லாம் யாரை சொல்லியும் குத்தம் இல்லை, பணம் இருக்குது, எல்லாம் நல்லா மஜாவாக இருக்கானுங்க. இதேமாரி வீடியோ என்னடா ஃபாஸ்ட்டாக ஓடுனுக்குது, நீ பொறுமையாக பேசினுக்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வீடியோ எடுத்த வீடியோலாம் போட்டால் அது கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இந்த அஞ்சு நிமிஷம் வீடியோவே யாரும் பார்க்க மாட்டேருக்காங்க. இதில் கால் மணி நேரம் எங்கே இருக்குது? அதால் வீடியோவெல்லாம் ஸ்பீடாக வச்சுட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதால் தான் வீடியோ ஃபாஸ்ட்டாக ஓடும் உங்களுக்கு. நான் வாய்ஸ் ஓவருக்கு வந்து பொறுமையாக கொடுக்குறேன். சரியா? நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க.
எல்லா வேலையும் நம்ம தான் செஞ்சாகணும். தண்ணி விட்ற வேலையும் நம்ம தான் செய்யணும், வீடு கழுவுற வேலையும் நம்ம தான் செய்யணும். இங்கே வந்துட்டு நான் அந்த வேலை செய்வேன், இந்த வேலை செய்வேன், இந்த வேலைலாம் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது.
இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்கள் யாருன்னா வெளிநாட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு டிரைவரு இல்லை ரெண்டு வீட்டு பணி பெண் இருந்து நீங்கள் மட்டும் தான் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு யாருன்னா கஷ்டப்பட்டாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன் ஆறுதலாக.
எல்லா ரூமும் கழுவாச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு இதெல்லாம் கழுவுறதுக்கு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆச்சு. கூட இருக்கிற டிரைவர் வந்திருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும். அவன் தான் வரலையே, வராதவங்க வச்சு என்ன பண்ணுறது? எல்லா ரூம்பு முன்னாடி வராண்டா அந்த அதியாக்கா எல்லாமே க க்ளீன் பண்ணியாச்சு. கூட இருக்கிற டிரைவர் வந்திருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். அவன் எப்பவுமே வர்றதில்ல. அதெல்லாம் அது எதுக்கு அதை பற்றி பேசிக்கின்னு. அதெல்லாம் நம்ம நேரம். சவுதிலேயும் இதேமாரி தான், இங்கேயும் இதேமாரி தான். இவனுங்களெல்லாம் இவனுங்களெல்லாம் மனசாட்சி இருக்குமா இருக்காதா? சரி, நம்ம ஒரே இந்தியாவாச்சே, கஷ்டப்படுறானே, வேலையும் அதிகமாக இருக்குது, நம்ம போய் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹெல்ப் பண்ணுவோம், இதுக்கு ஒரே வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டானுங்க போல் தெரியுது. என்ன பண்ணுறது, அவனுங்க சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறானுங்க. சுயநலம் பிடிச்ச உலகம். தப்பு நம்ம மேலே தான், தப்பு நம்ம மேலே தான். நம்மளும் கழுவாமல் இருக்கலாம். ஆனால் ஓனர் திட்டுறாரு, திட்டும் போது ஒரு மாதிரியாக அசிங்கமாக இருக்குது நமக்கு. ஏன்னா தமிழனாக பிறந்துட்டோம், கொஞ்சமாச்சும் இது இருக்குல்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வேலை ஏதாவது வருதான்னு பார்ப்போம்.
வழியாக வேலை முடிஞ்சிருச்சு. எப்படி வேர்க்குது பாருங்கள். ஏன்னா ஏசியில் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே உள்ளே வேக்கடாக இருக்குது. சாப்பாடு எடுத்துன்னு தான் சாப்பாடு வேறு எடுத்துன்னு வருவாங்கன்னு தெரில. சாப்பாடும் செட் ஆகலை, கூட இருக்கிற ஆளும் ஹெல்ப்புக்கு வரல, ஓனரும் திட்டுறாரு, சம்பளமும் அதிகமாக இல்லை. அப்படியே மைண்டுக்குள்ளே போட்டு ஓடினே இருக்குது. மாஸ்டர் படத்தில் சொல்லுவார் விஜய் சேதுபதி, அந்த வார்த்தை மைண்டுக்குள்ளேயே ஓடினே இருக்கிற மாதிரி இந்த விஷயம்லாம் அப்படியே மைண்டுக்குள்ளே ஓடினே இருக்குது. என்ன ஒரு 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 ஹெல்ப்புக்கு ஹெல்ப்பு தானே. வேறு ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேறு நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் எப்படி சொல்கிறது. சரி ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.